உன்னதமானவராகிய கர்த்தர் பயங்கரமானவரும் பூமியின் மீதெங்கும் மகத்துவமான ராஜாவுமாயிருக்கிறார். கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, உங்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கங்கள். இன்றைய வேதவசன தியானத்திற்கென்று நாம் தெரிந்தெடுத்திருக்கும் வேத பாகமானது 2 கொரிந்தியர் 8ஆம் அதிகாரம் 21ஆம் வசனம். கர்த்தருக்கு முன்பாக மாத்திரமல்ல, மனுஷருக்கு முன்பாகவும் யோக்கியமானவைகளை செய்ய நாடுகிறோம் என்பதே. பிரியமானவர்களே, இன்றைய வேத தியானத்தின் தலைப்பு கர்த்தர் மற்றும் மனுஷருக்கு முன்பாக யோக்கியமானவைகளை செய்வோம் என்பதே. அப்போஸ்தலனாகிய பவுல் கிறிஸ்தவர்களாகிய நாம் எதை செய்தாலும் தேவனுடைய மகிமைக்கென்று செய்கிறவர்களாக இருக்க வேண்டும் என்கிறார். நம்முடைய செயல்கள் கர்த்தருக்கு முன்பாக யோக்கியமானவைகளாக இருக்க வேண்டியது மிகவும் அவசியமாகும். அதே போல கிறிஸ்தவர்களாகிய நம்முடைய செயல்கள் மனுஷருக்கு முன்பாகவும் யோக்கியமானதாக, சரியானதாக இருக்க வேண்டும். இந்த பூமியில் இருக்கும் வரைக்கும் நாம் கர்த்தருக்கு முன்பாகவும் மனுஷருக்கு முன்பாகவும் யோக்கியமானவைகளையே செய்கிறவர்களாக இருக்க வேண்டும். நம்முடைய ஆண்டவர் இயேசுவும் கூட அப்படியே தம்முடைய ஜீவனுள்ள நாளெல்லாம், அதாவது கல்வாரி சிலுவையில் மரிக்கும் வரைக்கும் நன்மையானவைகளை, யோக்கியமானவைகளை, நீதியானவைகளை தொடர்ந்து செய்து கொண்டே இருந்தார். மரித்தார், அடக்கம் பண்ணப்பட்டு உயிர்த்தெழுந்தார். தேவனுக்கும் மனுஷருக்கும் முன்பாகவும் நீதி உள்ளவர்களாக நடந்து கொண்டு தேவனுடைய நாமத்திற்கு மகிமை வரும்படியாக நாம் செயல்பட வேண்டும். ஜெபிப்போம். ஜீவனுள்ள தேவனே, உம்முடைய கிருபையினால் எங்களை நிரப்பும். மற்றவர்களுக்கு முன்பாக உமக்கு சாட்சியாக நிற்க பெலன் தாரும், ஆசீர்வதியும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன்.